ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் போட்டுருக்காங்க. ஏதோ வட்டிக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் போயிடுச்சு. வேற என்ன வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னையில தாங்க இருக்கோம். சென்னைக்கு எதுக்கு வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காக கம்ப்யூட்டர் வாங்க வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஓயாசிஸ் இந்தியா கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். பார்த்தா தெரியும் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல இந்த இதெல்லாம் சிக்னல்லாம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல இருக்கு. அது வந்து முகப்பேறு மருத்துவமனைக்கு இந்த சைட்ல இருக்குது. இன்னும் அடையாளம் சொன்னா சேப்பாக்கா ஸ்டேடியம் பக்கத்துல இருக்குன்னு சொல்லாங்க. உள்ள போயிட்டு நம்ம கம்ப்யூட்டர் வாங்க போறோம். அது என்ன கான்பிகரேஷன் சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுருவோம். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அஞ்சோ பத்தோ கடனை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு இது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு வந்து எனக்கு நான் வந்து வந்தது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்துட்டேன் நானு. இங்க எல்லா கடையும் கடை கடையான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கடை பாருங்க, ஷெட்ரு பாதியிலே இருக்குது. நமக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்ப உள்ள போயிட்டு நம்ம வாங்க போறோம். எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல, உள்ள போயிட்டு பாத்துருவோம் வாங்க. சிஸ்டம் எப்படி வேணா பொழுது வரைக்கும் போட்டு கேம் விளாடணும், போட்டு அடி அடின்னு அடிக்கணும். அப்புறம் வந்து சூடாகக்கூடாது. அப்படியே கலர் கலரா லைட் சின்ன மாதிரி மின்னணும். ஏன்னா எங்க ஊர்ல வந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கெத்தா இருக்கணும் அப்படி பாக்குறதுக்கு. அது மாதிரி ஒரு இதா போட்டுதாங்கண்ணா. நல்லா கேம் விளாடணும், ஃபோர் கேல எடிட் பண்ணணும். அது மட்டும் பாத்தீங்கன்னா சூடாகக்கூடாது.
கம்ப்யூட்டருக்குள்ள இப்ப வந்து ஏசி திணிச்சிருன்றீங்க, பார்த்து போட்டு திணிச்சிருவோம்.
ஏதாச்சும் ஒரு நல்ல இதா செஞ்சு விடுங்க. சென்னைக்கு வந்திருக்கோம், உங்களை தேடி தான் வந்திருக்கோம். அதுவும் கடை நாங்க கேட்டோம், இந்த கடைக்கு போங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர். அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம், எங்கேயுமே போல. அண்ணா பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்குண்ணா. கம்ப்யூட்டருக்கு இந்த டிவியை போட்டுருங்கண்ணா. இதே மாதிரி இதே டிவியை போட்டுருங்க, நல்லா சூப்பரா இருக்குது, பெருசா இருக்குது. இதே இதே போட்டுருங்கண்ணா.
போட்டுறேன் போட்டுறேன் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. பில்லு ஒரு வழியா பாத்தீங்கன்னா கொட்டேஷன் கொடுத்துட்டாங்க அண்ணா. பாத்தீங்கன்னா பில்லு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயமா இருக்குதுங்க. இங்க பாருங்க, ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் போட்டுருக்காங்க. ஏதோ வட்டிக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் போயிடுச்சு, வேற என்ன பண்றது தெரியல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன எல்லாத்தும் போட்டுருக்காங்களா. அது வந்து இதுல இருக்கிற பொருள் எல்லாம் தனித்தனியா கொடுப்பாங்களாம். அதை அப்படியே அவங்க வந்து கோத்து ஒன்னா கொடுத்துருவாங்க. நான் என்ன நினைச்சிட்டு வந்தேன், ஒரே இதா பொட்டி மாதிரி இருக்கும் தூக்கிட்டு போயிடலாம் நினைச்சிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் அதெல்லாம் கோப்பாங்களாம் தனித்தனியா. இங்க பாருங்க, இதுல இருக்கிற என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வாரண்டி வேற கொடுத்துருக்காங்க. அதுக்கு தனித்தனியா ஒவ்வொரு பொருளுக்கும் மூணு வருஷம் நான் அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பார்த்தா தெரியும் பில்லு. இதுல போட்டிருக்க பில்லுல உள்ள ஐட்டம்லாம் அதை எடுத்து வச்சிருக்காங்க. அது அப்படியே வந்து அண்ணன் சொல்லிடுவாங்க அது பேர் என்னன்னா எது எதுக்குன்னு. இப்ப அவங்கள்ட்ட கேட்டுருவோம் நம்ம.
அண்ணன் வந்து பெருசா போடணும்னாரு, அதனால வந்து ரைசன்ல seven series eight core processor கொடுத்துருக்கு அண்ணனுக்கு, சிக்ஸ்டீன் த்ரெட்டோட. இது ஃபோர் கே வீடியோ எடிட்டிங்காண்டி தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இது எக்ஸ் சீரியஸ் மதர் போர்டு. அண்ணனுக்கு ஒய்ஃபை, ப்ளூடூத் எல்லாமே வந்துடும் இந்த மதர் போர்டுல. அது போக ஓவர் கிளாக் பண்ணணும்னாலும் அந்த மதர் போர்டுல இருந்து தாராளமா பண்ணிக்கலாம் இந்த மதர் போர்டுல.
எவ்வளவு நேரம் வேணா கேம் விளாண்டுக்கலாம்லண்ணே?
தாராளமா விளையாடலாம். நீங்க போட்டு நைட்டு போட்டு அது ஆட்டோமேட்டிக்கா விளையாண்டு இருக்கும்.
சரிண்ணே
நீங்களும் ஒரு பக்கம் விளையாண்டு இருக்கலாம்.
சரிண்ணே.
ரேம் கலர் கலரா கேட்டிருந்தாப்ல, அதனால லைட்டோட கொடுத்துருக்கு அண்ணனுக்கு.
லைட் எரியிற மாதிரி
அது போக கேபினெட் எல்லாம் அண்ணன் கலர் கலரா தான் கொடுத்துருக்கு அண்ணனுக்கு. அது ஒன்னா ஒன்னு ஒன்னா காமிக்கிறேன் அண்ணனுக்கு. காசர் பிராண்ட் இது sixteen G B three six double zero match உள்ளது. இதுல விலை கம்மி உள்ளதும் இருக்கு. அண்ணன் வந்து கலர் கலரா லைட்டு கேட்டதுனால லைட்டோட போட்டிருக்கு அண்ணனுக்கு.
ம்
இது R T X thirty sixty Ti eight G B விராமோட வருது. தாராளமா இது உங்க யூசேஜுக்கு யூஸ் ஆகும். இதுதான் கிராபிக்ஸ் கார்டு.
என்னண்ணா இது?
இது உங்களுடைய ஃபோர் கே வீடியோ எடிட்டிங்க்கு இதுதான் வந்து அதிகபட்சமா யூஸ் ஆகும்.
ம் இதான் யூஸ் ஆகும்.
இதுவும் அது இல்லாம உங்களுக்கு ஸ்பெஷலா மூணு ஃபேன் வச்சது மாதிரி கொடுத்துருக்கு. இது அதிக நேரம், ஆமா, நீங்க பொழுது பொழுதுனைக்கும் கேம் விளையாடுனீங்கல்ல, அதனால மூணு ஃபேன் வச்சு கொடுத்துருக்கு.
ஓ, மூணு பேன் இருக்குமா இதுல? ஆ
ஹீட் ஆகக்கூடாதுன்னு. கூலிங்கா கேட்டீங்கல்ல, ஏசி எல்லாம் உள்ள திணிச்சு கொடுத்துருக்கு உங்களுக்கு.
ஆமாண்ணே. ஏசிலாம் வச்சிருக்கீங்களா? சரிங்கண்ணே.
அடுத்து இதோட இது பாத்தீங்கன்னா கூலர். உங்களுடைய ப்ராசஸர் வந்து அதிகமா நேரம் யூஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஹீட் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும். அது கூல் படுத்துற உள்ளது. அது போக இதுல என்னன்னா ஆர்ஜிபியோட கொடுத்துருக்கு. இதையும் கலர் கலரா சுத்தும்.
அண்ணா ஏசி அது?
ஆமா, ஏசி இதுல போட்டு வச்சிருக்கு. ப்ராசர்ல அது கூலிங் கொடுத்துக்கும். உங்களுக்கு கொடுக்காது, ப்ராசர் கொடுத்துக்கும்.
கூலிங் கொடுத்துருவோம். இல்ல அதுக்கு அது கொடுத்தா போதும், நம்ம எங்க உட்காந்துட்டு விளாண்டுப்போம்.
அதுல கொடுத்துரு, அதுல கொடுத்து.
நண்பர்களே, அடுத்து எஸ்எஸ்டின்னு அண்ணன் ஒன்று சொன்னாங்க. அதை விட கொஞ்சம் நல்லா பெட்டரா இருந்துச்சு இருந்ததுன்னா கொடுங்கன்னு சொன்னேன். இதை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரெண்ட்னு கேட்டுருவான் தானே. என்னன்னு சொல்லுங்கண்ணா கொஞ்சம் என்னன்னு விளக்கமா.
இது வந்து ஜென் ஃபோர் சப்போர்ட் உள்ளது. இதுல வெறும் ஐயாயிரம் எம்ஏஹெச் சப்போர்ட் உள்ளதுதான் இது.
ஆ
ஆனா அதோட அண்ணன் ஃபாஸ்டா கேட்டீங்கல்ல, அந்ததுனால இது ஏழாயிரம் எம்ஏஹெச் சப்போர்ட் உள்ளது.
ஆமாண்ணே. ஓ சரிண்ணா.
அதனால அண்ணனுக்கு வேண்டி இது கொடுத்துருக்கு.
நம்ம அண்ணன் நமக்காக கொஞ்சம் பார்த்து பார்த்து பொருள்லாம் கொடுக்குறாங்க.
பவர் சப்ளை இது எட்நூத்தி ஐம்பது வாட்ஸ் உங்களுக்காண்டி கொடுத்துருக்குது. அது இல்லாம எயிட்டி பிளஸ் கோல்டோட பத்து வருஷம் வாரண்டிக்காண்டி கொடுத்துருக்குது உங்களுக்காண்டி. இது வந்து நீங்க இதுதான் வந்து முக்கியமான இது இருக்குதுல்ல.
ஓ
உங்களுடைய மதர் போர்டு, உங்களுடைய எல்லா காம்பனண்ட்டும் இதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து பவர் சப்ளையே வரும். அதனாலதான் அண்ணனுக்காண்டி எயிட்டி பிளஸ் கோல்டு, அது போக எயிட் பிப்டி வாட்ஸா கொடுத்துருக்கு உங்களுக்கு.
அண்ணா சிஸ்டத்துக்கு கரண்ட் போடுறது தானே?
ஆமா, கரண்ட் கை வச்சா சாக்கு அடிக்கும்.
ஷாக் அடிக்குமா? ஒரு நல்ல இது தானே இது, நல்லா தான் கொடுத்துருக்கு.
அல்ல, அதுக்காண்டி தான் பத்து வருஷம் வாரண்டி உள்ளது.
பத்து வருஷம் வாரண்டி. உண்மையிலே பத்து வருஷம். இப்ப வந்து ஒன்பது வருஷத்துல என்ன பிரச்சனை திரும்ப எடுத்து கொடுத்து ரிப்பேர் பண்ணிக்கலாமா?
ஆமா ஆமா, பத்து வருஷம் வாரண்டின்னா உங்களுக்கு வந்து ஒன்பது வருஷத்துல பத்தாவது மாசம் பிரச்சனைனா கூட கொண்டு வாங்க, நான் வாரண்டி கிளைம் பண்ணி தருவேன். கையோட மாத்த முடியாது, வாரண்டி கிளைம் பண்ணி கொடுப்போம் உங்களுக்காண்டி.
அண்ணா இது என்னண்ணா சிடி மாரி சின்ன சின்ன பாக்ஸ் மூணு பாக்ஸ் இருக்குது, என்ன பாக்ஸ் அது?
இது என்ன ஃபேனு கேட்டீங்களே, குளு குளுன்னு இருக்கிறதுக்கு, அதுக்குதான் மூணு ஃபேனு கலர் கலரா கொடுத்துருக்கு உங்களுக்கு.
ஆமா. ஓ இதான் அந்த பேனலா சுத்துறது?
ஆமா, இதுதான் வந்து இந்த சுத்து இந்த சுத்துதா இதே மாதிரிதான்.
ஆ ஆமாண்ணா.
அதுல சுத்தும்.
இதே கலர் இதே மாதிரி தானே வரும்.
அதேதான்.
அப்பதான் நல்லா இருக்கும் கலர் கலர். நண்பர்களே, first processor Ryzen seven processor நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா mother board X five seventy, அதுவும் இல்லாம ஒய்ஃபையோட கேட்டிருந்தோம், தந்திருக்காங்க. பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு. அடுத்து பாத்தீங்கன்னா graphics card Gigabyte company R T X thirty sixty Ti வாங்கியிருக்கோம். எயிட் ஜிபி நல்லா நல்லா உழைக்கிறதா கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம், அண்ணா அதை எடுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து கூலரு. இது கம்பெனி பாத்தீங்கன்னா கூலர் மாஸ்டர். நல்லா வந்து அந்த சிஸ்டத்தை வந்து நல்லா குளுகுன்னு வச்சுக்குமா, ஏசி மாதிரி போட்டு, அதுக்காக தான் இது வாங்கியிருக்குது. உள்ள குளுகுன்னு இருக்குதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்ஜிபி ஃபேனு மூணு வாங்கியிருக்கேன். கலர் கலர் லைட் எரியற மாதிரி வேணும்னு கேட்டேன். ஒண்ணு நட தம்பி, இந்த ஃபேனை வாங்கி மாட்டேன்னா லைட் எரியும், நல்லா சூடாகாது சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி மூணு வாங்கி போட்டுக்கிட்டாச்சு. பாருங்க, கம்ப்யூட்டருக்கு வந்து கரண்ட் போறதா அது. இது என்னமோ எஸ்எம்ஆர்எஸ் எஸ்எம்பி என்னமோ சொன்னாங்க. அது டீப் கூல் கம்பெனி எட்நூத்தி ஐம்பது வாட்ஸ் இது. எஸ்எஸ்டி இது வந்து ஸ்டோரேஜ் டிவைஸ். இதுல தான் பாத்தீங்கன்னா வாய்ஸ் எல்லாம் போடுவாங்க. டபிள்யூ டி வெஸ்டர்ன் டிஜிட்டல்ல ஐநூறு டி என்னமோ வாங்கியிருக்கோம்.
ஐநூறு ஜிபிடா, ஐநூறு ஜிபி.
அதான் என்னது ஐநூறு ஜிபி என்ன எஸ்எஸ்டி ஐநூறு ஜிபி வாங்கியிருக்கோம். அது வந்து வெஸ்டர்ன் டிஜிட்டல் கம்பெனி டபிள்யூ டி அப்படிதான் நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன். இது வந்து கொசைராமா டிடிஎஃப் ஃபோர் ரேம் ரெண்டு பதினாறு ஜிபி வாங்கியிருக்கோம். முப்பத்தி ரெண்டு ஜிபி மூவாயிரத்தி அறுநூறு மெகா ஹெட்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய டப்பால வச்சு உள்ள இதெல்லாம் திணிச்சு தருவாங்க. இந்த டிவியை தான் வாங்கியிருக்கோம். இதுல படம் பாத்துக்கலாம், கேம் விளாண்டுக்கலாம், இதுலயே எல்லாம் தெரியும். பெரிய டிவியே கேட்டோம், நல்லா இந்த டிவியே தரேன்னு சொல்லிட்டாங்க. இது இல்ல, இதுக்கு இது புது பீஸா வரும்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி வச்சு இவங்க படம் பாத்துட்டாங்க, வேற டிவி கேட்டுருக்காங்க. நண்பர்களே பாருங்க, டிவி வந்தாச்சு. நம்ம புது டிவி கேட்டோம், சரி சொல்லிட்டு எடுத்து வந்துட்டாங்க. இங்க உழுந்துற போது நண்பர்களே. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து கேபினெட். இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இதுல இது வந்து கண்ணாடி கிளாஸ் கேட்டேன், ஏன்னா அப்பதான் லைட்லாம் நல்லா வெளியில கலர் கலரா தெரியுதுன்னு சொல்லிட்டு. இவங்க இன்னொரு மாடல் கூட கொடுத்தாங்க. நம்ம நிறைய மாடல் காட்டினாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு கேபினெட் காட்டினாங்க. அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், கொஞ்சம் சாய்வா இருக்கும். மேல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டை இருந்தது. அதை எடுத்துட்டு போய் என் வீட்டுல வச்சுன்னு வச்சுக்கோங்க, எலி பூந்து கடிச்சிடும், அதனால சொல்லிட்டு வேணாம் சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. இதுல பாத்தீங்கன்னா வந்து பத்து ஃபேன் வந்து ஃபிட் பண்ணிக்கலாமா. இதுலயே நாலு கொடுத்துட்டாங்க. நான் மூணு எக்ஸ்ட்ரா வாங்கி இதை வச்சிருக்கேன் பாருங்க. இதையும் போட்டு கலர் கலரா சுத்த விட்டுறலாம். அதுல இப்ப எல்லாத்தையும் இது உள்ள வச்சு அண்ணன் வந்து உள்ள லாக் பண்ணி தந்துருவாங்க. தூக்கிட்டு போக வேண்டியதான் வீட்டுக்கு. அண்ணா ஒயர்லாம் போட்டு கனெக்ட் பண்ணி கொடுண்ணா. இந்த டப்பாலாம் எடுத்து உள்ள போட்டு கொடுங்க சீக்கிரம். ம் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். நண்பர்களே காசு இதுலதான் வச்சிருக்கோம். எங்க அம்மா வீட்டுக்கு போ வீட்டுல இருந்து கிளம்பும் போது பத்திரமா எடுத்துட்டு போடான்னு சொல்லி கொடுத்தாங்க. பாருங்க, இந்தாங்க அம்மா டீ வாங்கிட்டு வந்தா வட்டியை கொடுக்கலன்னா விளக்கு மத்தல் அடிப்பாங்க. அதெல்லாம் பாத்துக்கணும். அப்புறமேட்டுக்கு நம்ம எவ்வளவு இருக்குங்க பாத்துங்க. எது பிரிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. நண்பர்களே பாருங்க, பில்லு கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா காசு வந்து இதோ பாருங்க, ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த காசு யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட தான். உங்களாலதான் இந்த பணம் வந்து கிடைச்சது. ஏன்னா நீங்க அவ்வளவு பேர் என்ன எங்களுக்கு வீடியோ பாக்குறதுனாலதான் எங்களுக்கு வந்து கிடைச்சது. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து எங்க யூடியூப் சேனல்ல வர காசு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சேர்த்து வச்சு இந்த பணத்தை நாங்க ரெடி பண்ணோம் வாங்குறதுக்காக. அதுவும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏற்கனவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, வீடியோ ஒழுங்கா வர மாட்டேது, குவாலிட்டி இல்ல அப்படின்னு. அதுக்காக தான் நாங்க வந்து வாங்குறதுக்காக மெயினா வந்தது. பாத்தீங்கன்னா இப்ப வந்து காசு வந்து கொடுக்க போறோம் உங்கள்கிட்ட. கையிலையா இந்தாங்க, கட்டாக்கான்னு பாத்துக்கங்க, பறக்குது. சேனல் ஆதரிச்ச எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் நம்ம வந்து சிஸ்டம் வாங்குறோம்.
வாங்கியாச்சு. ஏன்னா வந்து ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. ஆனா நீங்க அந்த மிஷின்ல போட்டு எண்ணிங்களா பணத்தை? எண்ணிட்டு இருக்குது ஒரு கீழே போடுது போரு, எத்தனை நோட்டு இருக்குன்னு. ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. இப்ப அங்க போயிட்டு அது வந்து எல்லாம் கோக்க போறாங்களா, அதை போய் பாத்துருவோம். இங்க ஒரு பெருசா இருக்குது. தாங்கா கோருங்கண்ணா.
சொல்றது
இந்தாங்க, ரொம்ப நேரம் அவங்க சாப்பிட்டு கொடுத்துருக்காங்க.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow, moving with the motion, following the Light that sets me
நண்பர்களே, நம்மளோட கம்ப்யூட்டர் ரெடி ஆயிடுச்சு. ஃபேன் கூட சுத்துது பாருங்க, கலர் கலரா லைட்டோட இங்க பார்த்தாலே தெரியும். இது மேல ஒரு கண்ணாடி கொடுத்து போட்டு விட்டுருவாங்க. அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இருட்டு ரூம்ல வச்சுன்னு வச்சுங்க, அப்படியே ரூம் எப்படி கலர் கலரா இருக்கும்.
ஆமா, கேம் விளையாடலாம், டான்ஸ் ஆடலாம்.
இப்ப கூட அங்க கேம் விளாண்டா அந்த டிவில நல்லா இருக்கு. ரிமோட் கொடுத்துருக்காங்க. கலர்லாம் நம்ம மாத்திக்கலாம், எந்த கலர் வேணுமோ அதை பாருங்க. ரோஸு, பச்சை, இந்த சிவப்பு, இந்த நீலம், இந்த கடல் நீலம், இந்த மஞ்சள், இப்ப எல்லா கலரும் கலந்து வைக்கிறது எந்த போட்டுனா
ஆட்டோ ஆட்டோ நடுவுல இருக்கு ஒரு கருப்பா.
ஆட்டோ நடுவுல இருக்கு பாருடா பிளாக்.
ஏ ம்.
ஓ இரு பாருங்க. அவ்வளவுதான், எல்லா கலரும் கலந்து வச்சாச்சு. இப்ப அடிச்சு நவுத்துது பாத்தீங்களா?
ஹலோ.
நீங்க இது டன் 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 டன். Done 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 done. ஓப்பன் இங்க பாருங்க வந்துச்சுங்க. அவ்வளவுதான். ஓ ஐயோ, நம்மளோடது வந்துருச்சு நண்பர்களே. நம்மளோட பிசி இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஆன் பண்ண போறோம். அந்த பட்டனை இப்ப அழுத்தணுமா? என்னோட சோத்தாங்க வச்சு அழுத்திட்டாங்க பாருங்க. லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்க, உள்ள கலர் கலர் லைட் எல்லாம் எரியுது. நம்மளோட பிசி இப்ப வந்து ரெடி ஆயிடுச்சு. நேத்தி வந்தோம். நேத்தி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கீழே உள்ள மூணு ஃபேன் வந்து நம்ம தனியா ஃபிட் பண்ண சொல்லியிருந்தோம். அது வந்து கலர் வந்து வேற வேற கலர் எரிஞ்சுது. அதனால சொல்லிட்டு நமக்காக இன்னைக்கு காலையில வந்தீங்கன்னா உங்களுக்கு அதையும் நாங்க மாத்தி கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம காலையில வந்தோம், இப்ப மாத்தி கொடுத்துட்டாங்க. பார்த்தாலும் தெரியும். நம்மளோட மானிட்டர் டிவி பாத்தீங்கன்னா தலைவன் இப்ப வந்து போட்டு பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோ தான் பாத்தீங்கன்னா நம்மளோட டிவில முதல்ல போட்டாச்சு. பாருங்க, சேனல் ஓடிட்டு இருக்குது. அண்ணனுக்கு முடி வெட்டி விட்ட வீடியோ தான் ஓடுது. நண்பர்களே, உண்மையா சொல்லணும்னா நாங்க வந்து எங்களுக்கு வந்து உண்மையா சொன்னா அவங்க வந்து உண்மையிலே செம்மையா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா எங்களுக்கு எங்களுக்காக வந்து ஒதுக்கி டைம் ஒதுக்கி எங்களுக்காக தனியா செஞ்சு கொடுத்தாங்க ஸ்பெஷலாவே. ஏன்னா வந்து நாங்க நினைச்சு பார்க்கல, நாங்க யதார்த்தமா தான் வந்தோம். வந்த உடனே உள்ள வந்துட்டு இது மாதிரி கேட்டோம், இது மாதிரி பண்ணி கொடுக்குறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக அந்த அண்ணன் வந்து நைட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை கடை வந்து சீக்கிரமா மூடிடுவாங்களாம். நமக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கடை ஓனர் அண்ணன் வந்து அவ்வளவு நேரம் இருந்து நமக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்பயும் வந்து அந்த இதெல்லாம் சில இது காலையில உங்களுக்கு மாத்திரம் வான்னு சொல்லி நல்லா மாத்தி கொடுத்துட்டாங்க. உண்மையில அந்த அண்ணன் வேற லெவலு. அந்த அண்ணன் பேசுற விதமும் பழகுனதும் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. வந்து வாங்கியாச்சு, எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டியதான். நண்பர்களே, அண்ணன் தான் பாத்தீங்கன்னா கடையோட உரிமையாளர். அண்ணன்ட்ட தான் வந்து அவ்வளவு ஹெல்ப் பண்ணது அண்ணன் தான். நமக்காக ரொம்ப ரொம்ப நேரம் நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து உண்மையா சொல்லணும்னா கடை விளம்பரத்துக்காகலாம் நான் சொல்லல. உண்மையில அவங்க எங்க எங்கள்கிட்ட பேசின பழகின விதம், எங்கள்கிட்ட பேசின விதம் அந்த அளவுக்கு வந்து சூப்பரா பேசுனாங்க, பழகுனாங்க. எங்க நீங்க போய் பிசி பில்ட் பண்ணாலும் அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. அண்ணன் நான் வந்து உண்மையா சொல்றேன், நீங்க வந்து பிசி பில்ட் பண்ணா அண்ணனோட கடைக்கே வரலாம். ஓயாசிஸ் தானே அண்ணன் கடை பேரு? ஆமா, நாங்க வந்து உள்ள வரும்போது பார்த்தோம். பார்த்தது இப்பதான் ஞாபகம் வருது. கடை பேர் பாத்தீங்கன்னா ஓயாசிஸ் கம்ப்யூட்டர். அண்ணா எனக்கு அந்த அளவுக்கு தெரியல டீடைல்ஸ் இந்த இடத்துல, நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லிடுறீங்களா எங்க இருக்குன்னு?
மவுண்ட் ரோட்ல அண்ணா சிலைக்கு அப்படியே ஆப்போசிட்ல மெயின்லயே நம்ம கடை இருக்கு. ஒயாசிஸ் இந்தியா ஏ நெட்வொர்க் கடை பேர்.
சரி.
இப்ப அண்ணன் சொல்லிட்டாங்க அட்ரஸ், இருந்தாலும் நாங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பின் பண்ணி வைக்கிறோம் அட்ரஸ். பிசி பில்ட் பண்ணணுங்கிறவங்க இங்கேயே வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே இருக்கு. பெரிய டிவி இருக்குது, அந்த சைடுல வந்து இது பிசி இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே வந்து வாங்கிட்டு போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். நான் வீட்டுக்கு எடுத்து போய் கேம் விளையாட போறேன். ரொம்ப நன்றிண்ணா, எங்களுக்காக இவ்வளவு இது பார்த்து செஞ்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. சரி, எடுத்துட்டு போலாம்ல இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்தீங்கன்னா தூக்கிட்டு போறது ஈஸியா இருக்கும்.
தாராளமா.
இப்போ நான் இங்கேருந்து கிளம்புனாலே நைட்டு ஷோரூம் இருக்குமா என்னன்னு தெரியல. வேலூர்ல டைம் ஆயிடும்ல.
आपको कितना इससे होता है, इसे चार सौ लग जाए, आप नया ले लोगे।
ஏய், ஃபோன் வருதா?